கடந்த 10 ஆண்டுகளாக இதய நோய் மற்றும் இரத்த அழுத்தம் பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கை ஆண்டுதோறும் அதிகரித்து வருகிறது. இன்று பல நோய்களுக்கு மூலக்காரணம் எண்ணெய். நாம் பயன்படுத்தும் அனைத்து எண்ணெய்களும் கொலஸ்ட்ராலை அதிகப்படுத்தும். உயிரினங்களில் எண்ணெய் பயன்படுத்துவது மனித உயிரினம் மட்டுமே. முன்பெல்லாம் மிக குறைந்த அளவில் மட்டுமே எண்ணெய் சமையலுக்கு பயன்படுத்தப்பட்டு வந்தது. பல்வேறு வகையான எண்ணெய்கள் பயன்பாட்டில் உள்ளது. சிறுவர் முதல் பெரியவர் வரை வயது வித்தியாசமின்றி அனைவரும் எண்ணெயில் பொரித்த உணவுகளை அதிக அளவில் எடுத்துக்கொள்வதால் அதிக உடல் நல பிரச்சனைகள் உண்டாகிறது. சாதாரணமாக 10 மில்லி எண்ணெய் 90 கலோரிகள் உடையது. அதிக எண்ணெய் அதிக கலோரியை ஏற்படுத்தும். கலோரியை குறைக்க உடல் இயக்கம் அவசியம். ஆனால் அதிக கலோரிகளை குறைக்கும் அளவுக்கு உடல் இயக்கம் இல்லை. அதனால் அவை கொழுப்பாக மாற்றப்பட்டு உடலில் தேக்கமடைகிறது. இந்த தேக்கமே உடல் பருமனை உண்டாக்குகிறது. அதிகப்படியான கொழுப்பு இரத்த குழாயில் படிந்து இரத்த அழுத்தம் உண்டாகிறது. இரத்த அழுத்த மாறுபாட்டினால் இதய துடிப்பு அதிகரித்து இதய நோய்கள் உண்டாகிறது. இரத்த அழுத்தம் அதிகரிப்பால் மூளைக்கு செல்லும் இரத்த குழாய் பாதிப்பு ஏற்பட்டு பக்கவாதம் ஏற்படுகிறது. ஆபத்தை அதிகரிக்கும் எண்ணெய் உணவுகள் அஜீரணத்தை ஏற்படுத்தும் மற்றும் ஏற்கனவே இருக்கும் செரிமான பிரச்சனைகளை அதிகரிக்கும். அதிக எண்ணெய் உணவுகளில் ஆரோக்கியமற்ற டிரான்ஸ் கொழுப்புகள் அதிகமாக இருப்பதால் சில புற்றுநோய்களின் அபாயத்தை அதிகரிக்கும். அதிகப்படியான எண்ணெய் உணவுகளை சாப்பிடுவது முகப்பரு தோல் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதிக எண்ணெய் அஜீரணத்தை ஏற்படுத்துவதால் சர்க்கரை நோயை உண்டாக்கும். எந்த எண்ணெயாக இருந்தாலும் சமையலுக்கு 2 முதல் 3 தேக்கரண்டி அளவில் மட்டுமே எடுக்க வேண்டும். அதிக எண்ணெய் பலகாரங்கள், இனிப்புகள் அதிக கலோரிகளை ஏற்படுத்தும். 500 கலோரி சாப்பிட்டால் 10 கிலோமீட்டர் தூரம் வரை நடந்தால் மட்டுமே அக்கலோரி எரிக்கப்படும் அல்லது கடின உழைப்பு வேண்டும். மனிதனுக்கு எண்ணெய் வேண்டும். மிக குறைந்த அளவில் உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய எண்ணெயாக இருக்க வேண்டும். இன்றைய பண ஆசை உலகில் மனிதநேயம் கெட்டுப்போய் மனித உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் உணவுப் பொருட்களில் கலப்படம் அதிக அளவில் உள்ளது. எண்ணெய் தீங்கு எனவே தவிர்க்க வேண்டும் என நினைப்பதும் தவறு. சமைக்காத உணவுகளை எடுத்துக்கொள்பவர்கள் மிக குறைந்த அளவில் எண்ணெயை சேர்த்து கொள்ள வேண்டும்.
எண்ணெயே இல்லாத உணவுகளை எடுத்துக்கொண்டால் சோர்வு மற்றும் உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். எண்ணெய் மூலம் கிடைக்கும் கொழுப்பு அவசியம். அவை மூளை மற்றும் நரம்பு மண்டலங்கள் முறையாக இயங்க உதவுகின்றன. சமச்சீர் உணவை எடுத்துக்கொள்வது மிகவும் சிறந்தது. அதிக எண்ணெய் அதிக கொலஸ்ட்ரால், கல்லீரல் பாதிப்பு, இதய நோய் பாதிப்பு, இரத்த குழாய் அடைப்பு, சர்க்கரை நோய் ஆகியவற்றை ஏற்படுத்தும். எனவே தேவையான அளவு மட்டுமே எண்ணெயை பயன்படுத்த வேண்டும். தினமும் ஒரு வேளையாவது இயற்கை உணவுகளை எடுத்துக்கொள்வது மிகவும் சிறந்தது. தொடர்ந்து நமது பதிவுகளை பார்த்து வரும் தங்களுக்கும் தங்களின் குடும்பத்தாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தங்களின் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மிகவும் பயனுள்ள மற்ற நமது பதிவுகளை பார்த்து தங்களின் கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க நலமுடன்.